வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தோம்னா மேட்டூரில் கொளத்தூர்ன்ற ஏரியாவில் இருக்கோம். மேட்டூர் டேமை ஒட்டி இருக்கக்கூடிய பேக் சைடு ஏரியா இது. இங்கே வந்து கதலி வாழை வச்சுருக்காங்க, பார்த்தா தெரியும். கதலி வாழை ஈனிருச்சு ஓரளவுக்கு, எல்லாமே மேக்ஸிமம் ஈனி இருக்குது. எல்லாமே போட வந்துடுது, இப்போ தான் போட வந்திருக்கு. இதுக்கு வந்து நமக்கு காய் ஊறுறதுக்காகவும் இந்த சருகு நோயின்னு சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை சருகு நோய்க்கு புள்ளி நோயின்னு சொல்லுவாங்க. இந்த சத்து குறைபாடு, வேறு முடிச்சிருந்தால் கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஆர்கானிக் மூலியமாக கொண்டு போகலாம் அப்படின்ட்டு காய் ஊறுறதுக்காக நம்மகிட்ட மருந்து கேட்டிருக்காங்க. ஆர்கானிக்கில் இந்தியாகரோட நமக்கு இதுக்கு ஆர்கானிக் மூலியமாக இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். அந்த ஃபீல்டு தான் இது. டோட்டல் எல்லா வாழையிலையுமே கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பாதிப்பு இருக்குது. சருகு கண்ட்ரோல் ஆகிறதுக்காகவும் காய் ஊறுறதுக்காகவும் அடித்தண்டு வளர்ச்சிக்காகவும் வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்ஜெக்ஷன் மூலியமாக மருந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.